கைதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என காவல்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் எந்த ஒரு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் நபராக இருந்தாலும் அவரது கைதுக்கான காரணங்களை கட்டாயம் எழுத்துப்பூர்வமாக வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எந்த உத்தரவை மீறினால் அந்த கைது சட்டவிரோதமாகும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்றின் விசாரணையின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதி ஏ ஜி மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கும் உரிமை அரசியல் அமைப்பின் பிரிவு இருபத்தி இரண்டு பிரிவு ஒன்றின் கீழ் அடிப்படையானது என கூறியுள்ளது. மேலும் பாரதிய நியாய சன்ஹிதாவின் கீழ் உள்ள குற்றங்கள் உட்பட அனைத்து குற்றங்களுக்கும் இது பொருந்தும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபருக்கு புரியும் மொழியில் இந்த காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும். எனினும் அவசர காலங்களில் கைது செய்யும் அதிகாரி வாய்மொழியாக தெரிவிக்கலாம். ஆனால் கைது செய்யப்பட்டவரை நீதிபதியின் முன் ஆஜர்படுத்துவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னர் இந்த காரணங்கள் எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட வேண்டும். எழுத்துப்பூர்வ காரணங்களை உரிய காலக்கெடுவிற்குள் வழங்க தவறினால் அந்த கைது மற்றும் அதன் பின்னர் பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்ற காவலுக்கான உத்தரவு செல்லாது என்று அறிவிக்கப்படும். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள இந்த தீர்ப்பு காவல்துறையின் அதிகாரத்தை தணிக்கவும் தனிநபரின் சுதந்திரத்தை பாதுகாக்கவும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த விதி பண மோசடி தடுப்புச் சட்டம் அல்லது புதிய பாரதிய நியாய சன்ஹிதா உட்பட நாட்டில் உள்ள அனைத்து சட்டப்பிரிவுகளின் கீழ் கைது செய்யப்படும் அனைத்து நபர்களுக்கும் பொருந்தும்.